ஃபுல்லாக இதுதான். Hi, good morning. Next day. இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னு தெரில. நம்ம வண்டி ரெடி ஆகிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் டிலே, நைன் தேர்ட்டி ஆக போகுது. இதுதான் போய் ஆகணும். இதுக்கிட்ட தான் இந்த ரூமில் தான் தங்கணும். நம்ம நேற்று தங்க அதே இடம்தான். சரி வாங்க கிளம்பி போவோம். எந்தெந்த பாயிண்ட் பார்க்க முடியும் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாலா. Welcome to Tamil oorvalam. நம்ம Meghalaya சீரீஸ்லாம் இருக்கோங்க. எபிசோட் சிக்ஸில் வந்திருக்கோம். இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோன்றத டிரைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரோ பண்ணிக்கலாம். என்னங்க வீட்டில் போகிறா, ட்ராவல் பண்ணுங்க மோரா, வாழ்க்கையை மாறிடும் ஜோரா. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நேராக. சூப்பரான ஒரு மார்னிங்க. நேற்று மாதிரி இல்லாமல் இன்றைக்கி சீக்கிரமாகவே கிளம்பியாச்சுங்க. ஏன்னா நேற்று டிரைவர் சொல்லிட்டாரு, சீக்கிரமாக கிளம்புனா தான் நிறையா பாயிண்ட் பாயிண்ட்லாம் பார்க்க முடியும்னு. ஏன்னா தூரமாக இருக்கான். சரி அப்படின்னு கிளம்பியாச்சு சீக்கிரமாகவே. இன்றைக்கி சூரிய ஒளி மேலே படும்போது ஆஹா சொர்க்கமாக இருக்குங்க. நிஜமாகவே எவ்வளோ குளிர், அவ்வளோ குளிர். அதுக்கு தான் இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது ரோடெல்லாம். பார்ப்போம் போகிற வழியில் எப்படி இருக்கு. லாஸ்ட்டு வீடியோவில் ஒரு கேனியன் போனோம். சுத்தமாக பனிமூட்டத்துக்குள்ள பார்க்கவே முடியல. பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்க்கெல்லாம் பார்த்தது நல்லா இருந்தது. மியூசியம்லாம் சூப்பராக இருந்தது.
அதனால டிரைவர்கிட்ட சொல்லிட்டோம், எது முன்னாடி பார்க்கணுமோ அதை பாரு காமிங்க, அப்போ தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன த மண்டே மண்டே ஆட்டினாரு, எப்படின்னு தெரில, பார்ப்போம். நான் கூடுமான வரைக்கும் வீடியோவை ஷார்ட்டாக போடுற முயற்சிக்கிறேங்க. நிறையா tourist ஸ்பாட்டெல்லாம் போட்டால் உங்களுக்கு வீடியோ லென்த் அதிகமாகிடும். அதனால சுருக்கி சுருக்கி சின்ன சின்னதாக வீடியோவை போடுறேன். நீங்கள் தயவு செஞ்சு அந்த ஹெட்ஃபோனை தலையில் மாட்டிக்கிட்டு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா என்ஜாயபிளாக இருக்கும். அதுதான் என்னோடய ரிக்வெஸ்ட்டு.
गुवाहाटी में कहाँ क्या क्या प्लेसेस है?
क्या गुवाहाटी में तो मेन तो मतलब वो है ना, कामाख्या टेम्पल ना, वही तो मेन है। फिर उमानंद है।
ओ,
हाँ, उमानंद मतलब वो वाला
आल्सो मंदिर।
मंदिर है, ब्रह्मपुत्र का उधर में एक आइलैंड है ना, तो आइलैंड का अंदर में वो वाला मंदिर और शिव जी का मंदिर है उमानंद,
हाँ हाँ, ओके ओके। क्या इसका मंदिर, इसका किसका मंदिर?
शिव जी का, शिव, हाँ भगवान शिव का।
शिव जी, हाँ, शिवन।
हाँ।
ओके।
இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போகிற முதல் tourist ஸ்பாட் இது தாங்க. அதுதான் ஜிபிஎஸ் லொக்கேஷன். ஜிபிஎஸ்சில் பா போட்டுட்டு தான் வந்தோம். ஆனால் வரும்போதே கட் ஆகிடுச்சி, டவர் கிடைக்கல. சரி பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு தெரில. பார்க்குறதாங்க இப்படி இருக்கும், ஆனால் க்ளீனஸ்ட்டு வாட்டர் அது. ஒரு மேலே ரோடு, அங்கேயும் ஒரு ட்ரக் நிற்கிது, லாரி. இதுதான் பார்க்கிங் ஏரியா. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இன்னைக்கு Government of India, Archaeological Survey of India. இதுதான் பார்க், ரிலீஜியஸ் பார்க்கு. முன்னாடி ஒரு குளம் இருக்குது, மேலே பார்க்கிங் போகிறது. சரி வாங்க போகலாம். ரிலீஜியஸ் கார்னர் கார்னரிங் கிளீனிங் வேலை நடந்துட்டு. மோனோலித்ஸ், இந்த ராக் கார்டன் மாதிரி இருக்கும் போது எல்லாம் அந்த கல்லுல செஞ்சுருக்காங்கல்ல, அதுதான் ராக் கார்டன். கல்லை எப்படி எப்படி வடிவமைச்சு ஒரு பார்க்கு மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
இதர் என்ட்ரன்ஸ் இதா இல்லை என்ட்ரன்ஸ் இதுவா இதுவான்னு கேட்டேன். இந்த பக்கம் ஒன்றும் இல்லை. இதுதான் இதுதான் மலை மெயினாக.
பாருங்க.
இந்த பார்க்கெல்லாம் வரமாட்டாங்க நிறைய பேர், ரேராக நம்ம மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்திருக்கோம். ஹாய். இதெல்லாம் இதெல்லாம் அப்படியே பலகல் அப்படியே வச்சு கீழே வந்து பாறையை குத்துக்கல் வச்சு மேலே ஃப்ளாட்டாக பாறையை வச்சுட்டாங்க, வேஸ்ட் பண்ணாமல். அவ்வளோதான். இதெல்லாம் அப்படி தான் எல்லாமே ராக்கை வச்சு உருவாக்குறது தான். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஐயோ நான் கூட கம்மியாக இருக்குன்னு நினச்சேன், அதை பார்த்தா ஊறுபட்டது இருக்குது. ஏ எல்லாம் நம்ம இது செ செதுக்கலை சில மாதிரி என்ன சைஸு இருக்கோ அப்படி அப்படியே வச்சு அதுக்கு என்ன ஒப்பேற்ற முடியுமோ அது மாதிரி ஒப்பேற்றிருக்காங்க. அவ்வளோதான். பழங்குடியினர்களால் உருவாக்கியிருப்பாங்க போல இதெல்லாம். ஃபுல்லாக கருங்கல் தான், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்குதுங்களா? ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சவுண்டு வருது. டூ வீலர் வந்து நடுவில் போட்டாங்க போலது. ஃபுல்லாக தான், வேறொன்றும் இல்லை. ராக் கார்டன், அதோ ஒரு ரா ராக் கார்டன் வச்சிருக்கணும் பேர். ஏன்னா இருக்கிற கல் அப்படி வச்சுருக்கேன், அவ்வளோ. இங்கே தான் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோதான் ராக் கார்டன். அந்த பக்கம் ஒரு ஃப்ளாட்டாக ஒரு கிரவுண்டு இருக்குது, அவ்வளோதான். எல்லாம் விளையாடுறதுக்கு போகிறதுக்கு ஈஸியாக. Three sixty view.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான். என்னன்னு தெரியல, என்னமோ சொல்கிறாரு, நமக்கு புரியல. பார்ப்போம். கிளைமேட்டு ஒரு ஒரு டுவெண்ட்டி டிகிரி இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இந்த குழந்தைங்க பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்குல்ல, வேற இல்லை சொட்டெல்லாம் போட்டுட்டு பார்க்கறதுக்கு குழந்தைங்க நல்லா இருக்கு.
Kiang nang ba
hi
kari ong hai.
Hi.
Vâng hả?
இதுதான் உயரமான ராக் இருக்கிறதுலே. இதை வச்சு தான் பெரிய சாதனை. அதுக்கு ஸ்டெப்பு ஃபுல்லாக இதுதான். நம்ம கார் இங்கே நிற்குது, அது இருக்கு பாருங்க நம்ம கார். அதுதான் குளம் பார்த்தோம்ல, அதுதான் ஃபுல்லாக ராக்கு தான். நல்லா பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு இடத்துல நின்னாவே தெரியும் பொழுது எல்லாமே. வியூ நல்லா தெரியுதா? ஃபுல்லாக பாறை தான், பாறை தான், வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான். பாறை கொஞ்சமாவது செதுக்கி ஏதாவது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
என்னவோ அப்படியே ரா ராக் அவ்வளோதான். ரா ராக் கார்டன். இதில் வச்சு நம்ம என்ன தான் பார்க்குறது? இதையும் வச்சு டிக்கெட் வச்சுருக்காங்க, பரவாயில்ல. அதாவது அவங்க ட்ரைப்ஸு அவங்க பழப்புக்காக பண்ணுறாங்க. சரி, நம்ம அப்படியே ரிட்டர்ன் போவோம். நம்ம இப்போ ஷில்லாங்கிலேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்குங்க. இடத்த ஒற்றைக்கல் காடுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஒற்றைக்கல் தோட்டம்னு சொல்கிறாங்க. இடத்த பேர் நார்டியாங் மோனோலித்ஸ் அப்படின்றாங்க. ஏன் அந்த நார்டியாங்கிற பேர் வந்துச்சுன்னா, இந்த கிராமத்தோட பேர் தான் நார்டியாங். இந்த இடம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமா சொல்கிறாங்க. நம்ம இருக்கிறது ஜெயண்டியா மலைன்னு சொல்கிறாங்க. ஜெயண்டியா ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டதால் அந்த பேர் வந்ததுங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஜெயண்டியா மன்னர்கள் சிம்மாசனத்தை குறிக்கிற விதமாக அந்த கற்களை வச்சுருக்காங்க. ஜெயண்டியா மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இது கோடைக்கால தலைநகரம் இருந்ததுங்களாம். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு கல் நடுவாங்களாம். அந்த நிற்குது பாரு மேலே, அது ஆணை குறிக்க தான். படுக்கையாக இருக்குது பாருங்க, அது பெண்ணை குறிக்க தான். இங்கே இருக்கிற ஒவ்வொரு கல்லுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குங்களாம். நான் போனப்போ எனக்கு யாருமே சொல்லலை, எனக்கு விபரமும் தெரியல, அவங்க பேசுறது நமக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் கூகுளில் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நிற்கிற கல்லை கூட ஈஸியாக நட்டுடலாம். ஆனால் அந்த பலகை கல்லுலாம் பெருசு பெருசாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டம்தான். இன்னும் சிதையாமல் வச்சுருக்கிறது பெரிய விஷயந்தான். அந்த ராக்கு நடுவில் ஏதாவது ஒரு செடி கொடி வச்சுருந்தாலும் இன்னும் பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஒரு பூச்செடி இந்த மாதிரி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் ஷோவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். சிம்பிள், ஏதோ காளான் முளைச்ச மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே பாருங்கள். காளான் முளைக்கும்ல, கல் காளான் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் இது ஆர்காலஜி கண்ட்ரோலில் இருக்குது. ரொம்ப பழசாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொன்மையான ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும். இந்த பாருங்க. அப்பா
இங்க வந்து வேண்டிப்பாங்களாங்க.
மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த இடம் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பெரிய வரலாறு இருக்குங்களாம். வரலாற்று சின்னமாக இது தொல்பொருள் ஆராய்ச்சியால் பாதுகாக்கிறாங்க. நீங்களும் இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணிடாமல் போங்க.
நீங்க மட்டும்தான்.
ஓகே, பாய் பாய். இந்த பார்க்குக்கு ரொம்ப பழமையான பார்க்கு போல இது. பாய் பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான்.
இப்போ நம்ம அடுத்த tourist ஸ்பாட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. கோயில் தான் நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்னார்ல டிரைவர், மந்திர். இங்கேயும் பாருங்கள் ஆர்ச் இருக்குது. உள்ளே நுழையிறோம். பார்த்தீங்கன்னா வண்டியே திணறுது. கொஞ்சம் மேடாக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே க்ரீனிஷாக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா பள்ளம், பெரிய பள்ளமாக இருக்குங்க. அங்கங்கே வீடு நிறையா இருக்குது. இந்த டேர்னிங்கில் தான் கொஞ்சம் இக்கட்டாக இருக்குது மாதிரி தெரியுது. ஒரு வண்டி எதிர்க்க வந்தால் கொஞ்சம் ஒதுங்க வேண்டியதாக இருக்குன்னு கொஞ்சம் நிறுத்த வேண்டியதாக இருக்குது. மற்றபடி ரோடெல்லாம் பரவாயில்ல. அங்கே பாருங்க பள்ளத்தெல்லாம் வீடு கட்டிருக்காங்க. Meghalaya ஃபுல்லாகவே மேடு பள்ளமாக தான் இருக்குது, மலையாக தான் இருக்குது. ஒட்டில் கட்டி வச்சிருக்க பாருங்க அப்பா. எல்லா இடமும் வீடு. ஜெயந்தியா மலை, இந்த மலை பேர் தாங்க. இது ஃபுல்லாகவே ஜெயந்தியா மன்னர்களால் ஆளப்பட்ட இடம்ன்றதால இந்த பேர். பின்னாடி வண்டி ஒன்று வந்துட்டுருக்கு. சவுண்டு ஓவராக போடுது அப்பா. ஜீப்பே இந்த சவுண்டு போட்டால் நம்ம மாருதி ஒன்றுமே சவுண்டே கேட்கல. ஓப்பா மலை மேலே வந்துட்டோங்க. செம்ம ஹில்ஸு. எதற்கு வண்டி வருதுன்னா கொஞ்சம் ஒதுங்க வேண்டியது. வந்தாச்சுங்க நம்ம கோயில்கிட்ட. வாங்க இறங்கி பேசலாம். ரொம்ப ஃபேமஸான கோயிலாக இருக்கும் போல இருக்குங்க. கும்பலாக இருந்ததுன்னா பார்க்கிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய இடம் ஃப்ரண்ட்டில் விட்ருக்காங்க பாருங்க. வசதியாக விசாலமான இடங்க. இதாங்க ஜெயந்தி டெம்பிள். ஜெயந்தி மா ஜெயந்தி. உள்ளே போய் செப்பல் கேட்கலாமா? ஷூ வந்து அங்கேயே விடலாம் போல இருக்கு. சின்ன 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 கல். ஆ கணேஷ் வர வர இதுதான் செப்பல் விடுற இடம் போல இருக்கு. இங்கே ஜீப்பு.
ஓகே, இந்த ஜெயந்தி டெம்பிளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அம்மனை பிரார்த்தித்துட்டு கிளம்புவோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான வைப்ரேஷனுங்க. நம்ம ஊர் டெம்பிள் மாதிரி கிடையாது இங்கெல்லாம். ஒரு இங்கே ஒரு வித்தியாசமான டெம்பிளுங்க, வித்தியாசமான பில்டிங்ஸு, வித்தியாசமான தெய்வீக முறை. இதையும் நம்ம கும்பிடணும். இவங்களோட வழிபாட்டு முறையை நம்ம மதிக்கணும். அதுதான் இந்த கோயிலோட நோக்கம். இந்த அம்மன் கோயில் கும்பிட்டாச்சு. இந்த திலகம்தான் சிகப்புன்னு சொல்ல முடியாது, இது சிவப்பை வந்து ஏதோ எண்ணெயில் கலந்து நம்ம கொடுக்குறாங்க, அதுதான் பிரசாதம். நெத்தியில் இருக்கு பாரு, அவ்வளோதான். இது ஒரு வழிபாட்டு முறை வித்தியாசமாக இருக்குது. இவங்களும் நம்மளே வந்து ஊதுபத்தி காமிச்சு கொளுத்தி எல்லாம் காமிக்கணும். சாமியை பார்த்தாச்சு. இங்கே ஒரு கடை இருக்குது. இங்கே என்ன ஸ்நாக்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்துடலாங்க. பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்கள், பூச்செடி. எவ்வளோ பெரிய பெரிய ஃப்ளவர் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. தெரியுதுங்களா? ஃப்ளவர்ஸ் பாருங்க, வாரே வா.
இந்த ஃப்ளவர்ஸ் பாருங்கள், இது வித்தியாசமாக இருக்குது. வாழை மரத்து கூட இதையும் வளர்த்துருக்காங்க. பாருங்கள் இந்த ஃப்ளவர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, பெருசு பெருசாக. தேனியெல்லாம் மொச்சிட்டு தெரியுதா உங்களுக்கு? சரி வாங்க அப்படியே கடைக்கு போவோம். வெயில் அடித்தாலும் துணி காய போட்டிருக்காங்க.
सब में
இங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் இதுதான்.
हाँ,
இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும்போது இந்த ஸ்நாக்ஸ் அவ்வளோதான், அவ்வளோதான் ஸ்நாக்ஸ் கிடையாங்க. ஏதாவது குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நாம் கிளம்பி போயிட்டுருக்கோங்க. அடுத்த tourist ஸ்பாட் எதுன்னு தெரில, ரிட்டன் தான் போகிறோம். போகிற வழியில் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கிராமமாக அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்குது. சுற்றிலும் போகிற வழியெல்லாம் வீடுங்க தான். இங்கே பாருங்கள், ஒரு லேக்கு கிட்ட வந்திருக்கோம். இந்த லேக்கு பார்க்க போகிறோம். அப்படியே ரோட்டில் வரும்போது பார்த்தோம், சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு. எவ்வளோ கோகோவா அப்படியே வந்தோம், அப்படியே வந்தோம், இப்படியே போக வேண்டியது லேக்கு. ஜோவாய் பைபாஸ் ஸ்டார்ட்ஸ். வாங்க அப்படியே உள்ளே போவோம். செல்ஃபி டேஞ்சர் சோன், ஏன்னா ஆழம் அதிகம். இதாங்க லேக்கு. இங்கே பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்குது ஆழம், அங்கெல்லாம் பயங்கர ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போட்டிங்கும் விட்றாங்கன்னா கொஞ்சம் ஆழம் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு ஒரு போட்டிங் கூட நடக்கலை. அங்கங்கே நடு நடுவில் அந்த இது வச்சுருக்காங்க போல. நம்ம வண்டி அங்கே நிற்குது. போட்டிங் நடக்கலை. இங்கே ஓரமாக மட்டும்தான் கல் தெரியுது. சுற்றி பக்கத்துலேயே அப்படியே ஆழம் போல. போட்டிங் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். போட்டிங் இல்லை, அதனால் போக வேண்டியது. ஆ
அம்மாக்கு ஏதோ கொடுத்தேன் நானு, குடிங்க அப்படின்னு சொல்லி.
கண்ணு பேக்ல வச்சியா?
அது இருக்குது போட் ஹவுஸ்.
வாங்கிட்டு ரெண்டு கலர் வந்து அந்த கலர்
போட்டே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது?
பேக்ல தான் வச்சுட்டு வந்தேன். ஏய் கணேஷ், என்ன போட்டோடா? இல்லை, ஒன்று போட்டோ.
ஒரு அஸ்ஸாம் ரெஸ்டாரண்ட் இருக்குது, போய் பார்ப்போம் என்ன இருக்குது. டீ காஃபி அது அட்லீஸ்ட் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ, பிஸ்கெட்
ஜாயா சாப்பிட்டுட்டு போயா.
பிஸ்கெட்.
இந்த எபிசோடை இதோடு முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. இந்த நண்பர்களுக்கெல்லாம் பிடிச்ச நண்பர்களாக ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து மகிழட்டுமே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நிறைய தொடரும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். அதாவது அடுத்த எபிசோடில் சந்திப்போம். சீக்கிரமாகவே வீடியோ பதிவிடுறேன். வணக்கம்.